வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தாரா Modi? ஏன்னா அவருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. பட் இன்னைக்கு யாருக்கும் கொடுக்கல, நாளைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ திருச்செந்தூர்ல, அதாவது திருச்செந்தூருக்கும் மகாகவி தூத்துக்குடிக்கும் மகாகவி பாரதியாருக்கும் உள்ள சம்பந்தம். அதே போல மகாகவி பாரதியார் வந்து காசியை விரும்பினாரு, ரொம்ப லைக் பண்ணாரு அவருடைய சொந்த ஊரை அடுத்து அப்படின்னு சொல்லி அந்த எட்டயபுரத்துக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரொம்ப பாராட்டி பேசினார். அது போல வஉசியை பத்தி பாராட்டி பேசினாரு. ஸோ கிட்டத்தட்ட 4900 கோடி ரூபாய்க்கு திட்டங்களை அறிவித்து எல்லாமே பண்ணார் அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், இன்னொரு பக்கம் வந்து அரசியல், அதாவது OPS எடப்பாடியை சந்தித்து பேச போகிறார், அதுல மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் உருவாகுமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் ஒரு புரளியை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்படிலாம் ஒன்றும் பெருசா நடக்காது அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பட் என்னை பொறுத்த அளவில் ஆனால் Edappadi Palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியை பற்றிலாம் பெருசாக அவர்கிட்ட பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் அஃபீஷியலாக தான் வராரு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நம்ம இன்னும் விளக்கமாகவே பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது OPS வந்து தனித்து விடப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு செய்தி. அதே போல OPS வந்து எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் இருக்காரு, அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இல்லை விக்கி, இன்னைக்கு இல்லை விக்கி, மண்டே தான், மண்டே தான் அன்னைக்கே சொல்லிட்டேன். அதாவது இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்களை Modi அவர்கள் கொண்டு வருகிறார். இதுல இன்னும் ஒரு சில இன்றைய தகவல், அதாவது தேர்தல் கூட்டணி தெரியாமல் தவிக்கிற OPS ஆதரவாளர்கள் வந்து நம்ம எப்படியாவது ஒரு கட்சியாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க அங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சது. அதே போல தேமுதிக வந்து தன்னுடைய கூட்டணி இதுல வந்து ஊசலாட்டமாகவே இருக்காங்க. இந்த பக்கம் போனா லெப்ட்ல போனா ஏடிஎம்கே, ரைட்ல போனா டிஎம்கே, ஸ்ட்ரெயிட்டா போனா விஜய் கட்சி, எதுலடா போய் சேர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல அண்ணன் Edappadi Palanisamy அவர்கள் வந்து அதிமுக தலைவர்கள், அதாவது குறிப்பா முன்னாள் அமைச்சர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கடிவாளத்தை ஏற்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கங்க. என்ன கடிவாளம் அப்படின்னா, இந்த கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, இவர் தனி, அதாவது நாங்க தனித்தே ஆட்சி அமைப்போங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எடப்பாடி சொல்றாரு. அதையே முன்னாள் அமைச்சர்கள்லாம் வேற மாதிரி எடப்பாடி சொல்லிட்டாரு பாத்தீங்களா அப்படி இப்படின்னு ஏதோ பேச ஆரம்பிச்ச உடனே அது வேறு மாதிரியாக திசை திருப்பப்படும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இங்க ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது முன்னாள் அமைச்சர்கள் யாரும் கூட்டணி பேச்சுவார்த்தையை பற்றி வாயை திறக்காதீங்க, நீங்க மற்ற விஷயங்கள் பேசுங்க. பாஜக அதிமுக கூட்டணியோட நிலைப்பாட்டை பற்றியோ அல்லது கூட்டணி ஆட்சி தனித்து பெரும்பான்மையாக நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால முன்னாள் அமைச்சர் வந்து கடிவாளம் போட்டிருக்காரு edappadi palanisamy அவர்கள். ஸோ அதுவும் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படிங்கிறதான். வெண்ணிலா சொல்றாங்க OPS வேண்டும். Welcome வெண்ணிலா, எப்படி இருக்கீங்க? அதாவதுங்க எஸ் எனக்கு ஒரு டவுட்டு, கவுண்டர்க மனிதர்களா இல்லை வேற எதுவும்? ஏங்க ஏங்க ஏன் ஏன் ஒய் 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 ஏன் அவ்வளோ கோவம் உங்களுக்கு அவங்க மேல? இல்லை, அதாவது யாரையுமே வந்து தனக்கு சாதகமா ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னா அப்புறம் அவங்களுக்கு ஓட்டு போட தான் செய்வாங்க. அதுதான் நடக்குது, அது அப்படிதான் இருப்பாங்க. நீ கோயம்புத்தூர் அதாவது கொங்கு மண்டல கவுண்டர்களை கேட்குறீங்களா, இங்க இருக்கிற வன்னியர்களை கேட்குறீங்களான்னு தெரியல. பட் எல்லாரும் மனிதர்கள் தான்மா, மனிதர்கள் தான் கண்டிப்பா. அதுல எதுவும் மாற்று கருத்து இல்லை. சில முரண்பாடுகள் இருக்கும் நமக்கும் அவங்களுக்கும், அவ்வளவுதானே. அது சாதி ரீதியாக நம்ம வந்து அதை பிளவுபடுத்த வேண்டாம் அப்படிங்கிறதான். அரசியல் வந்து ஒரே மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? Thank you, thank you Sri. So OPS அவர்கள் இந்த இதுல என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகிறார்? கொங்கு கவுண்டர்களா? ஆமா. அப்ப நீங்க அண்ணாமலை, edappadi palanisamy எல்லாரும் கேட்குறீங்க போல் இருக்கு. மனிதர்களாக இருக்கிறது தானே அரசியல்லாம் பண்றாங்க, எவ்வளவு அரசியல் பண்றாங்கல்ல. ஓகே மக்களை 30 பேர் நான் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக்கை பொறுத்த வரைக்கும் விடுங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி இருந்தாலும், வணக்கம் செல்வராஜ், வாங்க வாங்க, எல்லாத்த விட்டும் ஒதுங்கி இருக்காரு. ஆனாலும் அங்க ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னன்னா, அதாவது குறைந்தபட்சம் 70-80 இடங்கள் வந்து நம்ம பாஜகவிடமிருந்து, சாரி அதிமுகவிடமிருந்து பெற வேண்டும் பாஜகவிற்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம், அவரும் ஒரு கொங்கு கவுண்டர் தானே, அவர் ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஒரு பக்கம் இவர் வந்து அது விடா கொண்டன் கொடா கொண்டன் அப்படிங்கிற மாதிரி, விடா கொண்டன் வந்து அண்ணாமலை, கொடா கொண்டன் வந்து இவர் நம்ம edappadi palanisamy அவர்கள். ரெண்டு பேரும் முட்டின்னு இருக்காங்க. அவர் மறைமுகமா தலைவரா இல்லைனாலும் Modi கடிதம் எழுதினா, அமித்ஷா கடிதம் எழுதினா, அமித்ஷா சொல்றது எங்களுக்கு வேத வாக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் அடி அடி அடிச்சுட்டே இருக்காரு பின்னாடி. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு, நாங்க தனித்தே ஆட்சி அமைப்போங்க அப்படின்னா நாங்க 160 170 இடங்களுக்கு கம்மி இல்லாம நாங்க நிப்போம்னு அர்த்தம். மீதி யார் வேணா என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஸோ டிடிவி தினகரனை வந்து கூட்டணியில் சேர்த்துப்பீங்களா அப்படின்னா அதுக்கு காலம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னார் போல்றது. காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ OPS அது காலம் கடந்து விட்டது அப்படின்னாரு பதில்ல. அது புதிய தலைமுறையில edappadi palanisamy அவர்கள், அதாவது காலம் கடந்து விட்டது அப்படின்னா OPS எந்த காரணத்தை கொண்டும் அதிமுகவில் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறார். ஸோ அப்படி இருந்தால் இப்ப Modi வந்து அதிமுகவோட பிரச்சனையில நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், அது பெருசா ஒன்றும் பாதிக்காது. ஆனால் ஒருவேளை OPS வந்து விஜய் பக்கம் போயிடுறாருன்னு வச்சுங்களேன், அப்ப அது வேறு மாதிரியான ஒரு அரசியலை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட ஒரு 5-6% அதிமுகவுடைய வாக்குகளை அது OPS பக்கம் திருப்பும் அப்படிங்கிறது. ஸோ அந்த விஷயத்துல வந்து விஜய் அதை செய்ய போறாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் எதிர்காலம் அப்படி அமைய வாய்ப்பு இருக்கு. Modi கடந்த வருஷமே வந்து Modi அவர்கள் வந்து இங்க இதுக்கு வந்தார், ராமநாதபுரம் வந்தார். அவருடைய தொகுதி ஆக்சுவலா அவர் 3,40,000 ஓட்டு வாங்கின தொகுதிக்கு வந்தப்பவே ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. பட் இந்த முறை கொடுக்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. தேர்தல் ஆணையம் வேற டிசம்பர்ல தான் நாங்கள் இதெல்லாம் விசாரிப்போம் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. இப்படி பல சம்பவங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை மட்டும் தள்ளி போடுறதுனால கூட்டணி, அதாவது ரெட்டலை சின்னம் இருக்கா இல்லையாங்கிறத வந்து ஒரு சஸ்பெக்ட்லேயே வைக்கிறாங்க, சந்தேகத்திலே வைக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பேசி பண்ணிக்க, முதல்ல கூட்டணியை முடிவு செய்யுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி டிசம்பர்ல ஆரம்பிப்பாங்க அந்த வேலையை. அது ஒரு 2 மாசம் ஓட்டுவாங்க, பிப்ரவரி ஆயிடும். ஸோ சின்னம் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சீன்ல கொண்டு வந்து எங்களுக்கு பாஜக 80 சீட்டு, அதாவது 2011 திமுக கிட்ட இருந்து காங்கிரஸ் 63 தொகுதி வாங்கி 8 தொகுதி ஜெயிச்சாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுறதுதான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலைகளை வந்து சரியா நம்ம புரிஞ்சுக்கிறோங்கிறதா நான் சொல்றேன். ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு, அதனால ஷார்ட்டா முடிச்சிடலாம். எஸ் அச்சுதன் சொல்லுங்க. அதிமுக உள்ளவர்கள் ஜெயலலிதா சசிகலா அவர்கள் அடிமைகள் போல அன்று நடந்து கொண்டார்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிலிருந்து இன்னும் வெளியே வரவில்லை. தற்போது Modi, அமித்ஷா, அண்ணாமலை வரை OPS அடிமையாகிவிட்டார். அதாவதுங்க OPS மட்டும் இல்ல, அதிமுக அப்படிதான் இருக்காங்க. பட் அந்த அந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். MK Stalin அவர்கள் வந்து Modi போய் சந்திக்கும் போது அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு. ஆனா இப்போ ஓபிஎஸ்ஓ அல்லது edappadi palanisamy போனா அதை குனிஞ்சிட்டு கொடுக்கறது, அதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இப்படி என்ன தலையாசி விட போறாங்க? எஸ் விக்கி அண்ணா சீமான் சொல்லியது போல டிஎம்கே மந்த்லி 1000 தந்தாலும் மக்கள் OPS ஆட்சியில் இவ்வளவு பதற்றம் அடைந்தது இல்லை. அது உண்மைதான். OPS ஆட்சியிலையா? OPS ஆட்சியில, அதாவதுங்க OPS ஆட்சியில தான் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. ஏன் edappadi palanisamy அவர்கள் ஆட்சியில பதற்றமே இல்லையா? தூத்துக்குடியில 13 பேரை சுட்டு கொன்னாங்களே, அதெல்லாம் பதற்றம் இல்லையா? என்னங்க நீங்க? Welcome welcome Satish, வாங்க. இது வந்துடலாம், டிசி விங்ஸ் வந்துடலாம். ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடுறேன். எஸ் அச்சுதன், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆளுமை மிக்க தலைவராக இருந்திருந்தால் மத்தியில் உள்ள பாஜக தலைவர் சொல்வதற்கும் அண்ணாமலை சொல்வதற்கும் நான் ஒரு அடிமை போல கடந்த காலங்களில் நடந்து கொண்டார். ஆளுமை என்பது இல்லை. அது அந்த ஆளுமை இல்லைங்கிறத தான் நான் ஒத்துக்கிறேனுங்க. ஆளுமை இல்லாத தலைவராகத்தான் OPS இருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலிருந்தே அப்படிதான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அடிமைகளாக பழக்கப்பட்டு விட்டோம். நமக்கு மேல் ஒருத்தர் இருந்தாதான் வந்து நம்ம சரியா செயல்படுவோங்கிறது மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சொந்த தொகுதி வெற்றி பெற முடியவில்லை. மாநில தலைவர் 40 தொகுதியிலும் படுதோல்வி. இந்த லட்சணத்தில் 80 தொகுதி வேண்டும் என்று கேட்பது ரஜினி வடிவேல் கிடையாது, காமெடி போல இருக்கு. எழுந்து நிற்கவே வக்கில்லையா, இதுக்கு 80 தொகுதி கேக்குதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. புரிஞ்சிடுச்சு. என்ன பண்றதுங்க?
மண்டேக்கு அப்புறம் தான் விக்கி, மண்டேக்கு அப்புறம் வந்துடுறேன். OPS அடிமையா இருக்காருன்னா ஸ்டாலின் என்ன பண்றாரு சார்? செந்தில் பாலாஜி அழுவு விட்டார்களே, ஒரு தமிழ்நாட்டு பாஜக தலைவர் கூட கைது செய்ய மனம் வரவில்லையா? அதாவதுங்க, காரணம் இல்லாமல் கைது செய்வது தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியுமே செய்யறது இல்லைங்க. அவங்க செந்தில் பாலாஜி, அதாவது இது பழிக்கு பழி ரத்தத்துக்கு ரத்தங்கிற மாதிரி இருக்கு. அப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அதாவது ஒரு காரணம் இருந்து கைது பண்றாங்கன்னா அது வேற விஷயங்க. இந்த மாதிரி அதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க சொல்றதெல்லாம் வந்து அது அரசியல் ஞானம் இல்லாதவங்க பண்ற விஷயம். பிரதமர் நரேந்திர Modi யை சந்திக்க அனுமதி கேட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பெயர் பட்டியலில் இடம்பெறவில்லையா? அப்படியா? முடிஞ்சிருச்சா? முடிச்சுட்டாங்களா அப்ப மேட்ரு? அப்போ விஜய் கட்சியோட அவர் கூட்டணி தான், கவலைப்படாதீங்க. விஜய் கட்சியோட போயிடுவார் அவரு. ஸோ விரைவில் விரைவில் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்ப கொடுத்தா OPS அப்பாயின்மெண்ட் கொடுத்தா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மாதிரி நிரடலா இருக்கும். அதனால கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஒருவேளை கண்டிஷன் கூட போட்டிருப்பாரு எடப்பாடி, அப்படி கொடுத்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால அதை தவிர்த்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். ஏ ராம் வாங்க, 2026 அதிமுக ஆட்சி எடப்பாடி தான் முதல்வர். ஏங்க முதல்ல பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து திமுக பயம்னாரு. அப்புறம் கம்யூனிஸ்ட வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு, விசிகாவை கூட்டணி வாங்கன்னு கூப்பிடுறாரு, அப்புறம் விஜயை கூப்பிடுறாரு, நாம் தமிழர் சீமானை கூப்பிடுறாரு. நீங்க ஜெயிக்க போறீங்கன்னா எதுங்க எல்லாரையும் கூப்பிட்டு கெஞ்சிட்டு இருக்கிறீங்க ஊர் ஊரா போய்? இதுல 100% உறுதின்னு வேற சொல்றீங்க ராம்ஸ். என்ன ராம்ஸ் நீங்க? அப்புறம் எதுக்கு விஜயை கூப்பிடுறாரு, அப்புறம் எதுக்கு நாம் தமிழரை கூப்பிடுறாரு? தான் ஜெயிக்க மாட்டோங்கிறது தானே. எனிவே பா விக்கி, இதுல எல்லாம் தலைப்புலாம் நிறைய போர் அடிக்க முடியாது தம்பி. என்னப்பா நீங்க, அதாவது நான் ஒரு என்ன டெசிஷன் எடுக்கணும்னு நீங்க சொல்லாதீங்க விக்கி. நான் தான் டிசைட் பண்ணுவேன். பட் Channel2way daily நான் பேசிட்டு இருக்கேன். அதுல வாரத்துல 3 நாள் தான் பேசிட்டு இருக்கோம். அது நேற்று வரல, இன்னைக்கு 2 நாள் தான். அதனால அது அது என்னங்கிறத நாங்க டிசைட் பண்ணிக்கிறோம், சரிங்களா? கூட்டம் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. எஸ் அஜிதன், அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைமையில் ஆட்சி கூட்டணியில் ஆட்சி என்றும் அவருடைய ஆதரவாளர்கள் வார் ரூம் மூலமாக 80 தொகுதி 100 தொகுதி கேட்பது ஆட்சியில் பங்கு என்று இதெல்லாம் எல்லாம் கூட்டணியை உடைப்பதற்கான வேலை, பிஜேபி வளர்ச்சிக்காக இல்லை. ஆமா ஆமா ஆமா, எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதாவது எடப்பாடியை வளர விடக்கூடாதுங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கிறது. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி எழுந்தது. அப்படி இல்லைங்க, அவர் யாரோ ஒருத்தட்ட போவார். அதிமுக அதாவது என்டிஏ கூட்டணிக்கு போனார்னா வாய்ப்பு இருக்கு, தவெக கூட போக வாய்ப்பு இருக்கு, திமுக கூட போக முடியாது. அது ஒண்ணுதான். கொடநாடு கேஸ் 5000 கோடி டெண்டர் வழக்கு, எடப்பாடி கைது செய்ய நிறைய இருக்கே சார். ஆஹா, எங்கேயோ போயிட்டீங்களா? கொடநாடு கேஸ்ல எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிட்டாங்க. டெண்டர் வழக்கு வந்து அவர் சுப்ரீம் கோர்ட்ல தடை வாங்கியிருக்காரு. அது முடிஞ்ச உடனே பண்ணிடுவாங்க. அது ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது, கவர்னர் வந்து கிட்டத்தட்ட 18 ஃபைல்ல சைன் பண்ணாம இருக்காரு. அதுல முன்னாள் அமைச்சர்கள் மேல கேஸ் போடுறதுக்கான ஃபைல்ஸ் பாஜக வந்து அதுல லாக் பண்ணிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் காரணம் கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா கேஸ் போடுவாங்க. எல்லாம் பேசு பொருளாக வேண்டும் என்று எடப்பாடி பேசி விவாதமானதா? ஓ என்னங்க, அதாவது நீங்க வந்து ஜெயிக்க போறீங்க அப்படின்னா எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு இருக்கிறீங்க? அது பேசு பொருளா இருந்தா கூப்பிட்டீங்கன்னா உங்களை கழுவி கழுவி ஊத்துறாங்களே, பரவாயில்லையா அது? Okay okay Vicky, no problem. Yes Achuthan, Panneerselvam நல்லவராக மட்டும் இருந்தால் போதாது, வல்லவராக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அடிமை போல நடந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக அண்ணாமலை பார்த்து ஓ பன்னீர்செல்வம் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும். இனி தைரியமா அடிச்சு விடணுங்க, தைரியமா அடிக்கணும். நான் தான் சொன்னேன், 2024 தேர்தலில் 40 தொகுதியில் அவர் நின்றுருக்கணுங்க. ஒரு தொகுதி கொடுத்தாங்களே, ஒரு தொகுதி பத்தாதுங்க, நான் தனியா நிற்கிறேன், நீங்க ராமநாதபுரத்துல யாராவது போட்டுங்கன்னு சொல்லிட்டு 40 தொகுதி தனியா நின்றுட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, ஒரு 6-7% வாங்கியிருந்தாலும் அதிமுகவுக்கு செம அடி விழுந்திருக்கும். அதை பண்ணிருக்கணும் பன்னீர்செல்வம். அது ஏன் அவர் யோசிக்கிறார் அப்படிங்கிறது தெரியல. தைரியமா அடிக்கணுங்க, இறங்குனாதாங்க அரசியல். அப்படி இருந்தா இன்னைக்கு பன்னீர்செல்வம் OPS வந்து இன்னைக்கு தனி மரியாதை கிடைச்சிருக்கும். அதை தவற விட்டாரு. சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு 234 பேர் நிக்க வைக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அங்க எம்பி எலெக்ஷன் நின்று இருந்தீங்கன்னா ஓட்டை பிரிச்சுதான் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் அவருடைய டாமினேஷன் இருந்திருக்கும். அதை விட்டுட்டாரு அவர். சரிங்களா? எனவே டெண்டர் வழக்கு வாபஸ் வாங்குறேன்னு திமுக பாரதி சொன்னார். எதுக்கு சொல்றாரு? எதுக்கு சொன்னாரு? காரணம் இல்லாம சொல்ல மாட்டாங்க. அண்ணாமலை எப்போ எங்கே இருக்கார்? OPS இன்னும் ஆபீஸ் எதுவும் இல்லாமல் உங்களை இன்னும் தூங்கவிடாம பண்ணிருக்காரு. ஆமா, இல்ல OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி சின்னம் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சாதான் அவருக்கான மதிப்பு கிடைக்கும். பார்க்கலாம் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். Anyway guys, thank you all. So மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போட சந்திக்கிறேன். பட் அண்ணாமலை வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்க போறாருலாம் கூட புரளி கிளப்பிட்டு இருக்கு. பட் அவர் அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா போனா ஒன்றும் பெருசா பண்ண முடியாதுங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். அதே போல விஜய் OPS கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to.